புதன் ஆறாம் அதிபதியாக வந்தால் எந்த மாதிரி உறுப்புகளில் நம்ம கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல்ல தோல் தோல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அது ஸ்கின் அலர்ஜி ஆகிறது. அதே போல் சிறு நரம்புகள், அதாவது சிறுமூளைக்கு போகிற நரம்புகள், உடலில் உள்ள சிறு நரம்புகள், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த சின்னம்மை வர்றது, பெரியம்மை வர்றது, இதெல்லாமே புதனுடைய நோய் காரகத்துவங்கள். வலிப்பு போன்ற நோய்கள், பக்கவாதம், தன்னை அறியாமல் பேசக்கூடிய வாய்ப்புகள், புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க, தோல் சார்ந்த அரிப்பு, படர்தாமரை, பித்த நோய்கள், செரிமானமின்மை போன்ற நோய்கள் உருவாகும். அப்போ முக்கியமாக தோல் சார்ந்த விஷயத்திலும் சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்டமான விஷயத்திலும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புதன் ஆறாம் அதிபதியா யாருக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தா, மேச லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக வருவாங்க. அதே மாதிரி மகர லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியா புதன் வருவாங்க. இந்த ரெண்டு லக்கணமும் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்.